ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ஜூஸியான ஒரு குலோப்ஜான் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே வாயில் வச்சோன்னே கரையிற அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. ஈஸியான மெத்தடில் இந்த குலோப்ஜான் எப்படி செய்யலாம்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். தீபாவளி வந்துருச்சு, என்ன ஸ்வீட் செய்யலான்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து யோசிச்சுட்ருப்பீங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் வந்து குலோப்ஜான் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் செய்து காட்டுறேன். எல்லாருமே வந்து செய்யலாங்க. இதை பிகினர்ஸ் கூட வந்து ரொம்பவே ஈஸியாக எடுக்கலாம், செய்யலாம். இது நான் வந்து GRB branded எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாக்கெட் அளவு எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 175 கிராம் வருது. ரொம்ப ஈஸி மெத்தடில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் செய்து காட்டுறேன். முதல்ல இந்த பாக்கெட்டை பிரித்து எவ்வளோ அளவுக்குன்னு சொல்லிட்டு அளந்து போட்டுப்போம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தாங்க செய்து காட்ட போகிறேன். இதை வந்து நல்லா கட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் எவ்வளோ அளவு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு முதல்ல வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சர்க்கரை வந்து எவ்வளோ அளவு எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு வச்சுக்கலாம். 1 2 டம்ளர் அளவு இருக்குங்க இதில். இப்போ சின்னதாக இதில் ஒரு பள்ளம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நெய் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சன்றதுனால நான் ஒரு டீஸ்பூன் அளவு ஊற்றுறேன், போதும். இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. தேவையான அளவு போட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் பால் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். முதல்ல வந்து நெய்யை நல்லா கலந்து விட்ருவோம். ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு செய்யுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும் பரட்டுறதுக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பால் ஊற்றி பிசைஞ்சு எடுத்துடலாம். நான் ஒரு 3/4 டம்ளர் எடுத்துருக்கேன். அதில் வந்து எவ்வளோ செலவாகுது பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மீதி இவ்வளோ பால் இருக்குங்க. 1/4 டம்ளர் இருக்குது. அரை டம்ளர் தான் செலவாகும் போல். இப்போ ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் அப்படியே வந்து லூஸாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்குங்க. சப்பாத்தி மாதிரி போட்டு அழுத்தாதீங்க.
நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக வந்து நெய்யில் அப்ளை பண்ணிக்கோங்க. லைட்டாக வந்து பிச்சோம்னா நம்மளுக்கு இப்படி இருக்கணும். இது இந்த மாதிரி பக்குவத்தில் இருந்தால் தாங்க கரெக்டாக இருக்கும் பால் பண்ண. இப்படியே வந்து ஒரு தட்டு போட்டு நல்லா ஒரு 10-20 நிமிஷம் கிட்ட மூடி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மாவு கலக்கிறதுக்கு அரை டம்ளர் செலவாயிருக்கு. முக்கால் டம்ளரில் கால் டம்ளர் பால் நின்று போச்சு. இப்போ சர்க்கரை அளவுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம வந்து ரெண்டு கிளாஸ் வந்து மாவு இருந்துச்சு. இப்போது நம்ம வந்து 2 கிளாஸ் மாவுக்கு 4 கிளாஸ் சர்க்கரை போட்டுக்கலாம். 2, 3, 4 டம்ளர் போட்டாச்சு. இது ஒரு 400 கிராம் சர்க்கரை வரும். அதே அளவு சர்க்கரையில் தண்ணி 2. இப்போ அந்த சர்க்கரைக்கு 3 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிடுங்க. சர்க்கரை பாகு நல்லா சூடாகட்டும். நல்லா ஒரு 20 நிமிஷம் வந்து ஊறிடுச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பாலாக எடுத்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். கிராக் இல்லாத உருண்டையாக பிடிச்சிக்கலாம். அப்படியே வந்து உள்ளங்கையில் லைட்டாக நெய் தடவிக்குங்க. அப்படியே லைட்டாக அழுத்தம் கொடுக்காம கிராக் இல்லாமல் வந்து பால் பிடிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து விரிசல் இல்லாமல் வந்து பண்ணிக்கிட்டால் தான் வந்து வெடிப்பு இல்லாமல் நல்லா சூப்பராக வரும். இதே மாதிரி ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. இல்லை எதுனா ஒரு டீஸ்பூன் வந்து நீங்கள் வந்து அளவுக்கு வந்து வச்சுக்கோங்க. நான் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சர்க்கரை வந்து நல்லாவே கரைஞ்சிருச்சுங்க. கலர் வந்து மஞ்சள் கலராக மாறிடணும். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். இதில் ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சமாக போட்டுங்க வாசனைக்கு. அந்த பிசு பிசு தன்மை இருந்தால் போதும். ஜீரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து 2 டம்ளரில் ஆயில் ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய் ஊற்றி செய்கிறதா இருந்தாலும் செய்யுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் ஆயில் ஊற்றி தான் பொரிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்கள், நான் ஒன்று போல் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். ஒரு 40-42 பீஸ் கிட்ட வந்திருக்கு. இந்த அளவு போடும்போது குட்டி குட்டியாக இந்த அளவில் போடும்போது இது ஊறின பிறகு நம்மளுக்கு பெருசாக வரும். எண்ணெய் வந்து ஓவர் ஹீட்டு வேண்டாம், மைல்டான தீயில் இருக்கட்டும். நான் ஒரே இதுவாக போட்டுற போகிறேன் எல்லாத்தையும். அப்போ தான் எல்லாம் ஒரே ஒன்று போல் வரும் கலரு. சுடுறதுக்கு முன்னே நீங்கள் வந்து முதல்ல வந்து பால் மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க.
தீயை குறைச்சி வச்சுருங்க. அப்படியே ரோல் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் ஒன்று போல் வரும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுது பாருங்கள், ஒரே கலரில். அவ்வளோதான், எடுத்துடலாம். இப்போ ஒரு வடியில் எடுத்துடலாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். நீங்கள் ஜீரா காசுனீங்கன்னா அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னையே வெது வெதுப்பான சூடோடு இருக்கும்போதே நீங்கள் வந்து போட்டுடணும். ஆறின பிறகு போட்டிங்கன்னா ஜீரா உரியாது அந்த அளவுக்கு. இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெய் வடிட்டோம். இப்போ இது மேலேயே வச்சிடலாம். இப்போ நல்லா எண்ணெய் வடிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். ஜீரா வந்து சூடு ஆறலைங்க, சூடாகவே தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை வந்து இதில் போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். 2 டம்ளர் மாவுக்கு 4 டம்ளர் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் இனிப்பு கம்மியாக வேணும்னா 1 டம்ளர் அளவு சர்க்கரை கம்மி பண்ணிக்கோங்க. 2 ஹவர் கழித்து பார்ப்போம். ஊறின பிறகு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். அவ்வளோதாங்க, குலோப்ஜான் வந்து 20 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ எடுத்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், ஜூஸியாக இருக்குது. ரொம்பவே ஈஸிங்க. யார் வேணாலும் வீட்டில் குலோப்ஜான் செய்யலாம். ரெடிமேட் பாக்கெட்டு ஈஸியாக விற்கிது, வாங்கியே நம்ம செய்துக்கலாம். ஸ்வீட் செய்ய தெரியாதவங்க கூட இந்த குலோப்ஜானை ஈஸியாகவே செய்யலாங்க. தீபாவளிக்கு இந்த ஸ்வீட்டை நீங்கள் செய்திருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.
ஹாப்பி தீபாவளி.